உலகத்துல கஷ்டப்பட்டாங்க தொழுதாங்க நோம்பு பிடிச்சா முழுதையும் எவ்வளவு காலத்துக்கு ஆதம் அலைத்தி ஐயாயிரம் வருஷம் ஐயாயிரம் வருஷம் ஆதம் அலிஸ்லாம் முகமது ஆயிரத்தி நானூறுனு முடியல எப்ப முடிய போகுது ரெண்டாவது வாழ்க்கை எப்ப முடிய போகுதுன்றா எப்ப இஸ்ராஃபில் அலிசலாம் சூற ஊதுவாங்களோ அப்பதான் முடியும் சூர் ஊதும் வரைக்கும் இந்த வாழ்க்கை எங்கட காலத்துல உள்ள ஆக புத்திசாலித்தனம் என்னண்டா எப்படி உலக வாழ்க்கையில வீடு எங்கட கட்டிடம் எங்கட பெட்ரூமை செய்யறோமோ அத போல சகோதரர்களே கபரையும் செய்யும் அறுபது வருடத்துக்குரிய வீட்டையும் பெட்ரூமையும் குடும்பத்தையும் கூட்டாளிமாறை வாகனத்தையும் செய்யறோம் ஆயிரம் வருடம் வாழ வேண்டிய கபரை செய்யறத நாங்க மறந்துட்டோம் இதுக்கு என்ன செய்வோம் ஒவ்வொரு மகிழ்வுக்கு பரம் சூரத்துள் முழு என்ன வேலை இருந்தாலும்

பெரிய பெரிய பாவம் செஞ்சதுக்கு அல்ல ரெண்டு பேருடைய முதலாம் அவருடைய பாவம் என்ன தெரியுமா சிறுநீர் கழித்து எங்கட கழுவுண்ட வளர்ந்துருக்கு போய் நின்று அடிச்சிட்டு வருது சிறுநீர் கழித்து கழுவாட்டி கபர்ல வேதன ரெண்டாவது பாவம் என்ன தெரியுமா கோல் மூட்டின பாவம் மத்தவண்ட பலாய கதைச்ச பாவம் இன்றைக்கு ஒரு பழம் மாதிரி பரவரை மாதிரி டேஸ்ட் ஆயிட்டு மற்றவங்களை பத்தி கதைக்கு மீடியா என்று பெயர் வைத்துக் கொண்டு கபர்ல தப்பே விற்றோடு இந்த பாவங்கள் இங்க நாங்க வருஷமாவது வாழ இருக்கிறோம் சில நேரம் சகோதரர்களே அலிஸ்லாம் சூர ஊதினத்துக்கு பிறகுதான் மூன்றாவது வாழ்க்கை ஆரம்பம் அதற்கு பேர் ஆகிறம் ஆகிரம் எத்தனை வருடம்

الهاكم التكاثر أبرنا حتى زرتم المقابر أبرنا ثم كلا كلا لو تعلمون لترون الجحيم ثم لترونها عين اليقين ثم لتسألن يومئذ دمون بالك يا الله نسول الله سلمك يلي يلاركم الله الهاكم التكاثر அல்லா சொல்றான் உலகத்தில் அதிகத்துவத்தை தேடுவது உங்களை மரக்கடிக்க வைத்து விட்டது காசை தேடணும் வாகனத்தை தேடணும் சரி எது வரைக்கும் மரக்கடிக்கும் தெரியுமா இது உலக நீங்க கபர்களை சந்திக்கிற வரைக்கும் இப்ப இவங்கள்ட்ட ஒரு கோடி டொலர் இருந்தும் பெருமதி இருக்குதா இங்க காசிக்கு பெருமதி இல்லை இந்த இடத்துக்கு காசிக்கு பெருமதி இல்ல அமல் ഖബറ കല്ല സൗഫ തഅലമൂൻ திரும்ப திரும்ப ഉറിയാങ് என்ன இதெல்லாம் வாங்க விளங்கும் நாங்க சொல்லுவோமா இல்லையா பிள்ளைக்கு இல்லை எக்ஸாம்ல பாஸ் ஆடி அது அது விளங்கும்போது என்ன விளங்குவேன் பாப்பாட கடினம் உங்களுக்கு விளங்கும் ஸ்ட்ரிக் பண்றது சொல்லுவோமே நாங்க இப்படி செய்யாட்டி உங்களுக்கு விளங்கும் அதுதான் அந்த மூணு கல்லா கல்லூன் அது

ஒவ்வொன்றை பத்தி கேள்வி எனக்கு மூணு வாழ்க்கை இருக்குது சகோதரர்களே ஆகவே அடக்கிட்டோம் இஸ்தீஃபார் செய்து என்னோட வாழ்க்கையை நாளாந்த கொஞ்சம் கொஞ்சம் அதான் பருளிலையும் ஹராத்திலையும் கவனமாக இருந்து இந்த உலக வாழ்க்கைய இன்ஷா அல்லா பருசகையும் ஆகரத்தையும் செய்து கொண்டு அல்லாஹுவ சந்திக்க பாக்கியத்தை அல்லாஹ் ماني ورجع لكم الله لها ورحمها وعافيها وعفو عنها وارفع نزلها واسع مدخلها يا الله نودي باعولي مني با يا نودي نودي